அப்படின்னு அந்த நினப்பு இருக்கு பாருங்க, அதுதான் வெற்றி. இதை இப்படி திருப்பி போடுங்க. உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கொள்வே மெனல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? அடுத்த பொருளை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு மனசால நினைச்சாலே தப்புங்கிறான். அப்போ 4 பேர்த்துக்கு உதவி பண்ணணும்னு மனசால நினைச்சாலே நல்லது தானே? இப்போ இவர் கொடுத்த இந்த பணத்துக்கான இன்ஸ்பிரேஷன் நம்ம எப்படி வச்சுக்கணும்னா, நம்ம எல்லா மீட்டிங்க்கும் பணம் கொடுப்போம். அவர் மணி அவர் ராஜா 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 வந்து கேட்காமலே காசு கொடுப்போம் அப்படின்னு மனசால நினைச்சுக்கோங்க, பணம் வந்துடும் உங்களுக்கு. அதையும் நம்ம அக்கௌண்ட்லேயே போட்டுக்கலாம்னு இல்லை, அதை கொடுங்க. செலவு பண்ண பண்ணத்தே அவர் இறைக்கிற கேணிதான் ஊரும்னுவாங்க இல்லை, அந்த மாதிரி. ஸோ அந்த வகையில் நேற்று நாங்கள் 2 பேரும் மேடையில் ஒன்றா தான் இருந்தோம், இன்னைக்கு 2 பேரும் ஒன்றா தான் இருக்கோம். இவங்க ஒன்றத்தையும் தெரிவாங்க உள்ள இருக்கு அப்படின்ற மாதிரி அப்படி எடுத்துக்க கூடாது, அப்படி எடுத்துக்க கூடாது. அதாவது 2 பேரும் ஒன்றா இருந்தோம்னா, நான் பேசிட்டு நேற்று கிளம்புனேன், ஐயா பேச ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு அவர் பேசிட்டு கிளம்புறாரு, நான் பேச ஆரம்பிக்கணும். கடிகாரம் சுற்றிக்கிட்டே தானே இருக்கும், அது மாதிரி. ஸோ அந்த வகையில் இன்றைய இந்த மீட்டிங்க்கு வந்தது நான் கேட்டேன். உள்ளே வந்து பார்த்தேன், முன்னாடி நின்றுட்டு இருந்தார். நான் கேட்டேன், எப்போங்க வந்தீங்க அப்படின்னு. நானும் இப்போ தான் வந்தேன். ஓ, நான் உங்கள் வாழை பிடிச்சிட்டே வந்துட்டேன் போல இருக்கு அப்படின்னே நான். அப்போ வந்ததும் அந்த மாதிரி பேசணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் பேசுகிறத கேட்க கேட்க உண்மையிலேயே நேற்று நான் கேட்க முடியல அவர் பேசுனதை. ஏன்னா எனக்கு முக்கியமான வேலை இருந்தது, கிளம்ப வேண்டியதாக போச்சு. எனக்கு ஏழாம் பாவம் பிரச்சனை இல்லை, முக்கியமான வேலை இருந்தது, கிளம்ப வேண்டியதாக போச்சு, சொல்லிட்டு தான் கிளம்பி வந்தேன். ஆனால் இன்னைக்கு அவர் பேசுனதை முழுமையாக கேட்கல, உண்மையிலேயே ரொம்ப பிரமாதமாக பேசினார். நிறையா விஷயங்கள், அதாவது லாஜிக்கலாக மேட்ச் பண்ணால் தான் ஜோசியத்தை அக்செப்ட் பண்ணிக்கிடுவாங்க, ரைட்டா? அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் லாஜிக்கலாக மேட்ச் பண்ணியிருக்காரு. அந்த வகையில் இந்த புத்தகத்தை எழுதுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த புத்தகம் எழுதுறது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது எழுதி பாருங்க தெரியும். ஏன்னா நம்ம எல்லாருமே வீட்டு பாடம் எழுதியிருப்போம், எவ்வளோ சிரமப்பட்டு எழுதணும் இல்லையா? அது மாதிரி தானே இருக்கும் புஸ்தகம் எழுதுறதும், வீட்டில் உட்காந்து தானே எழுதணும். அதான் வீட்டு பாடம் எழுதுறது ரொம்ப கஷ்டம் இல்லை. அந்த வகையில் இந்த புக்கை வெளிக்கொண்டு வந்து ஜோதிடம் கூறும் நல்லுலகத்துக்கு ஒரு நல்ல வேலையை செஞ்சு வச்சிருக்கார். அவருக்கு உளமார்ந்த அனைவரின் சார்பாகவும் மிக்க நன்றி.